Hi friends, welcome to Suryapkp vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோ எதை பற்றின்னு உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்தோன்னே ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஆமாங்க, plate decoration பற்றின வீடியோ தான். பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து நம்ம சோர்ஸ் பண்ணியாச்சு. 27 பிளேட்ஸ்க்கான ஆர்டர் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. இது எதுக்கு பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்கு. ஸோ என்னென்ன ஃப்ளவர்ஸ் வந்து நமக்கு தேவைப்படுதோ எல்லாத்தையுமே சோர்ஸ் பண்ணிட்டு வந்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதுசாக வந்து 2-3 வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து நம்மளோட ஆர்டர் வந்து பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம டெக்கார் பண்ண வேண்டிய திங்ஸ் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குங்க. ஒன்று ஒன்றா வந்து இப்போ உங்களுக்கு நான் காட்டிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ். ஸோ கஸ்டமர் வந்து நமக்கு லிஸ்ட் கொடுத்துருந்தாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மன் சில்வர் டெக்கார். நம்மக்கிட்ட வந்து எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் பிளேட்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஃபைபர் பிளேட்ஸ், பேம்பு பேஸ்கெட்ஸ், அப்புறமா ஜெர்மன் சில்வர், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூமெண்ட்டு ஜெர்மன் சில்வர் பிளேட்ஸ் தான். அதுதான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப சூப்பராக இருக்கும் லுக் வைஸ். பார்த்தா சில்வர் பிளேட் மாதிரியே இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம எப்போதும் போல் ஃப்ரூட்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா பனானா அண்ட் ஆப்பிள் வந்து ஓரளவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா pink and blue boy and girl அப்படிங்கிற கான்செப்டில் ஆரஞ்சுக்கு வந்து நான் 2 கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோகோனட் பிளேட் டெக்கார் தாங்க. பார்த்தீங்கன்னா எல்லோக்கும் பர்பிள்க்கும் ரொம்ப ரொம்ப எடுப்பாக இருந்தது. ஃபோட்டோஸுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கலர் காம்போ. ஸோ ஓரளவு வந்து முடித்த பிளேட்ஸ் எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு பிளேட்டாக வந்து தனித்தனியாக கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிஸ்தாஷியோஸ், அப்புறம் வால்நட், டேட்ஸ், ட்ரை கிரேப்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபெராரோ ரோச்சர் இந்த சாக்லேட் தனியாக ஒரு பிளேட்டில் பண்ணியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் வெரைட்டிஸ், அத்திப்பழம் ரெடியாக இருக்குது. ரெடியான பிளேட்ஸ் எல்லாம் இப்போ நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் வெரைட்டிங்க. அவங்க வந்து ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் வந்து அதிகமாக வச்சு டால்ஸ் எல்லாம் வச்சு கேட்டிருந்தாங்க. நமக்கு வந்து இவங்க 3 months முன்னாடியே புக் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து எங்கேருந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலுமே லொக்கேஷனுக்கே வந்து டெக்கார் பண்ணி கொடுக்குறோங்க. டெக்கார் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஸ்டேஜில் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்ஸ், திங்ஸ், டெக்கார் அது மட்டும் இல்லாமல் கார்பெட், அப்புறமா பார்டர்ஸ், welcome table platter, குத்து விளக்கு டெக்கரேஷன், தீம் பிளேட், இது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு நீங்கள் எங்களுக்கு புக் பண்ணுறப்ப சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வெரைட்டிஸ். அவங்களுக்கு என்னென்ன ஸ்வீட்ஸ் எல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வந்து லிஸ்ட் போட்டு அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. நாங்கள் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து ஸ்பாயில் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு மட்டும் ரேப் அப் யூஸ் பண்ணுவேன் எப்போதுமே. பார்த்தீங்கன்னா முருகர் கேட்டிருந்தாங்க, ஸ்பெசிஃபிக்காக அதை சொல்லியிருந்தாங்க. ஸோ வெற்றிலையில் வந்து முருகர் பண்ணியாச்சு. நம்ம வீடியோ வந்து மற்றதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், விநாயகர் தான் வந்து நம்ம அதிகமாக பண்ணுவோம். ஸ்பெசிஃபிக்காக வந்து லக்ஷ்மி இல்லை குபேரன் இல்லை இந்த மாதிரி முருகர் அந்த மாதிரி கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். பிளேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 11 பிளேட்ஸ்லேருந்து 101 பிளேட்ஸ் வரைக்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ரெடியான பிளேட்ஸ் எல்லாம் நான் ஒரு ஓரமாக அடுக்கி வச்சுருக்கேன். அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணி கேட்குறீங்க, லிஸ்ட் வந்து கஸ்டமைசபிளாக இல்லை நீங்கள் கொடுக்குற லிஸ்ட்டு தானே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. லிஸ்ட்டு வந்து எவ்ரி சிங்கிள் பிளேட்டுக்குமே வந்து நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி கொடுப்போங்க. ஒரு ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஒரு மாதிரி பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஃபைனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோகனட் பிளேட் வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. சிம்பிள் அண்ட் நீட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ரெடியான பிளேட்ஸுங்க. கஸ்டமர் வந்து என்னென்ன லிஸ்ட்டு வேணும்னு சொல்லியிருந்தாங்களோ நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம மண்டபத்தில் போய் எல்லாத்தையுமே அடுக்கி வச்சிடலாம். ஸோ வளகாப்பு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 10 o'clock சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரு 1.5 hours முன்னாடியே வந்து போயிட்டேன். இப்படி தான் வந்து நம்ம டெக்கார் பண்ணியிருந்தோம். இந்த முறுக்கெல்லாம் வந்து பேக்கெட்லேருந்தே நாங்கள் எடுக்கல. ஸோ அவங்களுக்கு ரீபேக் பண்ணுற கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி நாங்கள் டெக்கார் பண்ணி கொடுத்துட்டோம். கஸ்டமருக்கு வந்து நம்ம ஒர்க் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஃபீட்பேக் வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருந்தாங்க. ஸ்டேஜில் வந்து ஸ்பேஸு சஃபிஷியண்ட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு கீழே ஒரு சின்ன ஸ்டேஜ் மாதிரி போட்டு கொடுத்துருந்தாங்க. அது எங்களுக்கு பிளேட்ஸ் எல்லாம் செட் பண்ணுறதுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக இருந்தது. பார்த்திங்கன்னா நீட்டாக எல்லாத்தையுமே நாங்கள் ப்ளேஸ் பண்ணிட்டோம். எவ்ரி சிங்கிள் பிளேட்டுமே வந்து ஸ்டன்னிங்காக வந்துருந்ததுங்க. நாங்கள் அதிகமாக ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் வச்சு டெக்கார் பண்ணுறதுனால தான் லுக் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் வந்து 4 ஸ்டேட்ஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோங்க. எந்த ஸ்டேட்லேருந்து சொன்னாலுமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இங்கே எல்லாமே வந்து நம்ம டெக்கார் பண்ணிட்டோம். ஸோ எங்களுக்கு வந்து ட்ராவலிங் ஒரு கஷ்டம் கிடையாது. நீங்கள் எங்கேருந்து வந்து ஆர்டர்ஸ் கொடுத்தாலுமே நாங்கள் அங்கே வந்து உங்களுக்காக டெக்கார் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி திங்ஸ் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க நம்மக்கிட்ட. ஃபீட்பேக்ஸையும் வந்து நான் உங்களுக்கு வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மண்டபமோட என்ட்ரன்ஸ். எனக்கு ஸ்டேஜ் டெக்காருமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப யுனிக்காக பண்ணியிருந்தாங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்டுங்க. ரிட்டர்ன் கிஃப்ட் வந்து நம்ம பண்ணலை, பட் டேபிள் மேலே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தது ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஸோ நான் வந்து இதை ஒரு கிளிப்பாக கவர் பண்ணியிருந்தேன். ஒரு சின்ன பாஸ்கெட், அதுக்குள்ளே வந்து பேங்கிள்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸுங்க. அதுக்கப்புறமா சின்னதாக அந்த குங்குமம் இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பேக்கேஜ் போட்டிருந்தாங்க. அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா காயத்ரி அண்ட் சுபின். ஸோ இப்படி தாங்க நாங்கள் இன்றைக்கி டெக்கார் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு வந்து எங்கள் டெக்கரேஷன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு நாங்கள் டெக்கார் பண்ணோம்னு நினச்சிங்கன்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து contact பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதில் டெக்ஸ்ட் பண்ணிங்கனாலும் நான் உங்களுக்கு பேக்கேஜஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.